அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற பாடல் வந்து வடிவங்கள் பற்றிய பாடலை இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து பாட போகிறோம். அந்த பாடல் வழியாக நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத பாடல் பாடின பிறகு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் பாடுறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுங்க. ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ. சதுரமே நீங்க எப்படி இருக்கீங்க? நாலு பக்கம் சமமாய் நானும் நல்லா இருக்கேங்க.
சதுரமே நீங்க எப்படி இருக்கீங்க? நாலு பக்கம் சமமாய் நானும் நல்லா இருக்கேங்க.
ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ. செவ்வகமே நீங்க எப்படி இருக்கீங்க? எதிரெதிர் பக்கம் சமமாய் நானும் நல்லா இருக்கேங்க.
செவ்வகமே நீங்க எப்படி இருக்கீங்க? எதிரெதிர் பக்கம் சமமாய் நானும் நல்லா இருக்கேங்க.
ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ. முக்கோணமே நீங்க எப்படி இருக்கீங்க? மூன்று பக்கம் அளவில் நானும் நல்லா இருக்கேங்க.
முக்கோணமே நீங்க எப்படி இருக்கீங்க? மூன்று பக்கம் அளவில் நானும் நல்லா இருக்கேங்க.
ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ. வட்டமே நீங்க எப்படி இருக்கீங்க? பக்கங்கள் ஏதும் இல்லாமலே நலமாயிருக்கேங்க.
வட்டமே நீங்க எப்படி இருக்கீங்க? பக்கங்கள் ஏதும் இல்லாமலே நலமா இருக்கேங்க.
ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ
ஏலே ஏலே ஏலோ ஏலே
ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ.
ஏலே ஏலே ஏலோ ஏலே ஏலேலோ.
இந்த பாடல் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன? சதுரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நான்கு பக்கமும் சமமாக இருக்கும். செவ்வகம்னா எதிரெதிர் பக்கங்கள் சமமாக இருக்குங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் முக்கோணம்னா மூன்று பக்க அளவு இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் வட்டம்னா பக்கங்கள் எதுவும் இருக்காது, ஆரம் கொண்டு தான் நம்ம வட்டத்தை வரைவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பாடல் வழியாக தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா?
புரிஞ்சுச்சு மிஸ்.